தந்தை மகன் ஆவியின் தூயின் அன்புக்குரியவர்களே யாவே இறைவன் என்று நம்முடைய ஆர்வமாக வந்த உங்களை ஆண்டவர் எண்ணிக்கை ஆகமம் அதிகாரம் இருவது காதேசு நிகழ்ச்சிகள் முதல் மாதத்தில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் சீன் பாலை நிலத்துக்கு வந்தது மக்கள் காதேசில் தங்கினர் மிரியாம் அங்கே இருந்து அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டாள் அப்போது மக்கள் கூட்டமைப்புக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக ஒன்று கூடினர் மக்கள் மோசேயுடன் வாதாடி கூறியது ஆண்டவர் திருமுன் எங்கள் சகோதரர்கள் மாண்டபோது நாங்களும் மாண்டிருந்தால் நலமாயிருந்திருக்குமே ஆண்டவரின் சபையை இந்த பாலை நிலத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தது ஏன் நாங்களும் எங்கள் கால்நடைகளும் இங்கு வேண்டும் வேண்டுமென்றார் இந்த கொடிய இடத்துக்கு அழைத்து வர எங்களை எகிப்திலிருந்து வெளியேற பண்ணினது ஏன் தானிய நிலம் அத்தி மரங்கள் திராட்சை கொடிகள் மாதுளை செடிகள் எவையுமே இங்கு இல்லை குடிப்பதற்கு தண்ணீரும் இல்லையே பின் மோசேயும் ஆரோனும் சபைக்கு முன்னின்று சந்திப்பு கூடாரத்தின் நுழைவாயிலுக்கு சென்று முகங்கொப்புர விழுந்தனர் ஆண்டவரின் மாட்சி அவர்களுக்கு தோன்றியது ஆண்டவர் மோசேயிடம் எடுத்துக்கொள் நீயும் உன் சகோதரன் ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பை செய்யுங்கள் அவர்கள் பார்வையில் பாறை தண்ணீரை தரும்படி அதனிடம் பேசுங்கள் இவ்வாறு அவர்களுக்காக பாறையிடம் இருந்து நீங்கள் தண்ணீர் பெறுவீர்கள் மக்கள் கூட்டமைப்புக்கும் அவர்கள் கால்நடைகளுக்கும் குடிக்க கொடுப்பீர்கள் என்றார் அவர் கட்டளைப்படியே மோசே ஆண்டவர் திரு முன்னின்று கோலை எடுத்தார் மோசேயும் ஆரோனும் பாறைக்கு முன்பாக சபையை ஒன்று கூட்டினர் மோசே அவர்களிடம் கலகக்காரரை இப்போது கேளுங்கள் இப்பாறையிலிருந்து உங்களுக்கு தண்ணீர் வரவழைக்க எங்களால் கூடுமா என்று கேட்டார் பின் மோசே தம் கையை ஓங்கி தம் கோளால் பாறையை இருமுறை அடித்தார் தண்ணீர் தாராளமாக வந்தது மக்கள் கூட்டமைப்பினரும் அவர்கள் கால்நடைகளும் குடித்தனர் ஆண்டவரோ மோசேயிடமும் ஆரோனிடமும் இஸ்ரேல் மக்கள் பார்வையில் நான் தூயவராக விளங்கும்படி நீங்கள் என்னில் நம்பிக்கை கொள்ளாமல் போனதால் இந்த சபையை நான் அவர்களுக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் கொண்டு சேர்க்க மாட்டீர்கள் என்றார் இது மெரிபாவின் தண்ணீர் இங்குதான் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம் வாதாடினர் அவர் அவர்களிடையே தம்மை தூயவராக காண்பித்தார் ஏதோ மன்னன் இஸ்ரேலை தடுத்தல் காதேசிலிருந்து மோசே ஏதோ மன்னனிடம் தூதரை அனுப்பி கூறியது உன் சகோதரன் இஸ்ரேல் கூறுவது இதுவே எங்களுக்கு நேர்ந்த இடர்பாடுகள் அனைத்தையும் நீர் அறிவீர் எங்கள் மூதாதையர் எகிப்துக்கு சென்றனர் நாங்கள் எகிப்திலேயே நெடுங்காலம் தங்கியிருந்தோம் எகிப்தியர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் மிகவும் கொடுமையாக நடத்தினார்கள் நாங்கள் ஆண்டவரை நோக்கி அழுதபோது அவர் எங்கள் குரலை கேட்டு எங்களை எகிப்திலிருந்து வெளிக்கொணர ஒரு தூதனை அனுப்பினார் நாங்கள் இங்கு உமது எல்லையின் ஓரத்தில் உள்ள காதேசு நகரில் இருக்கிறோம் இப்போதும் உன் நாடு வழியே எங்களை போகவிடும் நாங்கள் வயலின் ஊடேயோ திராட்சை தோட்டத்தின் ஊடேயோ கடந்து செல்ல மாட்டோம் எந்த கிணற்றிலிருந்தும் தண்ணீர் குடிக்க மாட்டோம் நாங்கள் அரசு நெடுஞ்சாலை வழியே செல்வோம் உம் எல்லையை தாண்டும் வரை நாங்கள் வலப்புறமோ இடப்புறமோ திரும்ப மாட்டோம் ஆனால் ஏதோ நீங்கள் கடந்து செல்லக்கூடாது நான் உங்களுக்கு எதிராக எடுத்து வரவேண்டி இருக்கும் என்று அவருக்கு கூறி அனுப்பினான் இஸ்ரேல் மக்கள் அவனிடம் நாங்கள் நெடுஞ்சாலை வழியே செல்வோம் நாங்களோ எங்கள் கால்நடைகளோ உம் தண்ணீரை குடித்தால் அதற்கான விலையை தருவோம் கால்நடையாக கடந்து செல்ல மட்டும் எங்களுக்கு அனுமதி தாரும் வேறெதுவும் வேண்டாம் என்றனர் ஆனால் அவனோ நீங்கள் கடந்து செல்லவே கூடாது என்று கூறிவிட்டான் ஏதோ திரண்ட வலிமை மிகுந்த படையோடு எதிராக வந்தான் ஏதோ தம் எல்லைக்குள் இஸ்ரேலுக்கு வழித்தர மறுத்தான் எனவே இஸ்ரேலர் அவனை விட்டு விலகி போயினர் ஆரோன் இரத்தல் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் காதேசிலிருந்து பயணம் செய்து என்ற மலைக்கு வந்தனர் ஆண்டவர் ஏதோ நாட்டின் எல்லையில் என்ற மலையில் மோசே இடமும் ஆரோன் தன் மக்களோடு சேர்த்து கொள்ளப்படுவான் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டுக்குள் அவன் நுழைய மாட்டான் ஏனெனில் மெரிபாவின் தண்ணீர் அருகில் நீங்கள் என் கட்டளையை மீறினீர்கள் ஆரோனையும் அவனுடைய மகன் இளையாசரையும் ஓர் என்ற மலைக்கு கூட்டிக் கொண்டு வா ஆரோனின் உடைகளை உரித்து அவற்றை அவனுடைய மகன் எலையாசருக்கு உடுத்து ஆரோன் தன் மக்களோடு சேர்த்து கொள்ளப்படுவான் இங்கேயே இறப்பான் ஆண்டவர் கத்தளையிட்டபடியே மோசே செய்தார் மக்கள் கூட்டமைப்பு முழுவதின் பார்வையிலும் அவர்கள் ஓர் என்ற மலைக்கு ஏறி போனார்கள் மோசே ஆரோனின் உடைகளை உரித்து அவற்றை அவர் மகன் இளையாசருக்கு உடுத்தினார் ஆரோன் அங்கேயே மலையுச்சியில் இறந்தார் பின் மோசேயும் இளையாசரும் மலையை விட்டு கீழ் இறங்கி வந்தனர் ஆரோன் இறந்ததை மக்கள் கூட்டமைப்பு அறிந்தது இஸ்ரேல் வீட்டார் அனைவரும் ஆரோனுக்காக முப்பது நாள்கள் துக்கம் கொண்டாடினர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி அன்புக்குரியவர்களே யாவை இறைவன் என்று நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க விருப்பமா இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயலினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக உங்களுடைய பாதைகளில் எல்லாம் உங்களுக்கு துணையாக இருப்பாராக நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் உங்களுக்கு எல்லா நேரங்களிலும் தெளிவுபடுத்துவாராக ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் எப்போதும் கைவிட மாட்டார் ஆமீன்